இதில் ஒரு வீடு வந்து ஃபுல்லாகவே தண்ணி கேன் இருக்கு. ஆக்கள் இடம் அந்த பள்ளிக்கூடத்தில் போய் இருக்கணுமா?
பூமிகா சொல்லுங்க.
சொல்லுங்க பூமிகாண்டு.
குட்டிக்கு என்ன பேர்? பூமிகாவா? எங்க எங்க நீந்த எங்க?
இல்லை, உங்களோட வீடெல்லாம் வெள்ளமோ?
என்னம்மா என்னம்மா மழை காணுமோ? வந்து கொண்டிருக்கோம். இப்போ சாப்பாடு வந்துட்டு எல்லாரும் வந்து கொண்டிருக்கோம் உள்ளே இருந்து. அம்மா என்னம்மா தேங்காய் வெளியில் ஓட்டிட்டு போகலாடாக்கு வெள்ளத்தோட. என்னம்மா தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா கொடிகாமத்தில். இதுக்கு முதல் நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. நாங்கள் கொடிகாமம் அது நாவலடியிலன்றாங்க. இப்போ எங்கே நிற்கிறோம்டா கொடிகாமம் வந்து தவசி குளத்தில் நிற்கிறோம். அந்த அண்ணன் எங்களுக்கு சொன்னவர், சும்மா பெம்பலா சொன்னவர், தவசி குளம்னு சொன்னவர். இது தவசி இல்லையா, நம்ம குளம் மட்டும்தான் நமக்கு, தவசியை காணலைன்னு சொல்லி சொன்னவர். நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேருக்கிட்ட பாதிக்கப்பட்டு கோயில்லையும் பள்ளிக்கூடத்துலையும் இருக்கணும். அவைகளுக்கு வந்து இப்போ சாப்பாடுகள் அதுகள் கொடுத்து கொண்டிருக்கோம். அவைகளுக்கு அத்தியாவசியமாக சின்ன பிள்ளைகள் இருக்குது. அவைகளுக்கு வந்து நுழம்புகள், பாயல், தலானிகள் அதெல்லாம் தேவைப்படுது. முடிஞ்ச எங்களோட உறவுகள், புலம்பெயர் உறவுகள் உங்களோட அறக்கட்டளை ஃபவுண்டேஷனில் வச்சுக்க நீங்கள் என்ன செய்யுங்கண்டா, முடிஞ்ச அளவு இவைகளுக்கு உதவி செய்ய முடியும்னா உதவி செய்து கொடுங்க இந்த இடத்துக்கு. இது வந்து திருப்பி சொல்லணும், இது வந்து கொடிகாமம் தவசி குளம். நீங்கள் இப்படியே காணொலியை பார்க்கலாம். காணொலிக்கு போகிறது முதல்ல எல்லாரும் இந்த சேனலுக்கு புதுசாக வந்தால் மறக்காமல் உங்களை ஆதரவு நம்புகிறேன். ரெண்டா தான் அடுத்தடுத்து நாங்கள் போகிற காணொலி உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். இப்படியே காணொலியை தொடருவோம். அப்படியே ஸ்கிப் பண்ணால் பார்த்துக்கொண்டுங்க. அப்போ வேணும் கஷ்டங்கள் உங்களுக்கு தெரியும். போட்டு நடுங்க. இந்தியாவில் தானே மக்கள் நல்லா பாதிக்கப்பட்டிருக்கிறோம்னு சொன்னது. போய் பார்ப்போம் என்ன மாதிரி என்று. கட் பண்ணு. அதான் இந்தியாவில் தானே வெள்ளம். இப்போ இங்கே கிட்டத்தட்ட முழங்கால் அளவு கிட்ட தண்ணி நிற்கிது. ஆக்கள் வரையும் கதைச்சு பார்ப்போம். நாங்கள் அவையில டெஸ்ட்
பாருங்க பாருங்க.
ஏன்னா என்கிட்ட வந்து மோட்டர் சைக்கிள் சைலன்சர் கீழே, அவைகளுக்கு சைலன்சர் மேலே. அம்மா தலை என்னப்பா இது, எந்த வீட்டான விட தண்ணி இவ்வளோ கூட நிற்கிது. அப்பா ஐயோ, ரோட்டும் தெரியுது இல்லை. இந்த ஊர்க்காரரை கொண்டே அங்கே பள்ளிக்கூடத்தில் இழுத்து கிடக்கன்னு சொல்லினோம். அப்போ அவையோடமே கதைப்போம்.
ஆனால் என்ன இந்த வெள்ளமோ மழையோ தண்ணியோ தங்கன கடமையை செய்கிறதுக்குன்னு கொஞ்சம் கூட்டம் இருக்கணும். அதில் வந்து காலங்காத்தால இருந்து தங்களை கடமையை செய்து கொண்டிருக்கணும். ஆனால் பெரும்பாலான வீடுகள் அந்த எல்லாம் நல்ல வீடு, கல் வீடுகளான ஒன்று.
ஆமாம், கொட்டின்றபடியே அந்த கொஞ்சம் பாதை பிரச்சனை இல்லை.
அவ்வளோ கொட்டில் வீடுகள் ஒன்று இல்லை இதுக்குள்ள. ஓ அது அங்காள பக்கத்து ஆக்களுக்கு தானே கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு அவர் சொல்லி விட்டார். அதான் போகிறோம் பார்ப்போம். இதில் ஒரு வீடு வந்து ஃபுல்லாகவே தண்ணி கேன் இருக்கு. ஆக்கள் இடம்பெயர்ந்து பள்ளிக்கூடத்தில் போய் இருக்கணுமா. அதைத்தான் உள்ளே போயில்லாத வீட்டுக்காரெல்லாம் போனால் இப்போ இந்த கலர்னு சொல்லி அனுப்பினோம். இப்படியே வீடியோ தொடர்ந்து பார்த்து கொண்டிருங்கோ. இல்லை இதுக்குள்ள ஆனால் அந்த ஆக்கள் எல்லாம் இடமே இந்த ஆக்கள் இருக்கணும். இதுக்குள்ளேயே மங்காள கரையில இருக்கணுமா. ஆனால் இதுக்குள்ள பைக் ஓட முடியாது கிடக்கு. ஃபுல்லாக மண் இல்லை தான் இது எனக்கு என்ன நடக்க போகுது. இந்த ஆள் வேற பின்னுக்கு இந்த ஆடிக்கொண்டிருக்கு பைக்கில்.
அது புதைக்குது.
ஓ இதில் மரம் ஒன்று முறிஞ்சு வந்து ரோட்டில் விழுந்துருக்குது. என்ன நடக்குது இங்கே?
அதில் கஷ்டப்பட்ட இடங்களுக்கால போய் கொண்டிருக்கிறோம். இல்லை,
கஷ்டப்பட்ட இடங்களில் இடம் கஷ்டம்.
இடம் கஷ்டம், வெள்ளம்.
ஓ
இல்லை, உங்களோட வீடெல்லாம் வெள்ளமோ?
என்னம்மா என்னம்மா மழை காணுமோ? ஆ
அரை மட்டத்துக்கு வீட்டுக்கு தண்ணி நிற்கிது.
ஆ அப்போ எங்கே போகிறீங்க?
நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு இருக்கிறோம். இப்போ குளிக்க இது இங்கே வந்து நாங்கள் உறவினர் வீட்டை வந்துட்டு போகிறோம்.
ஆ இங்கே வந்துட்டு போகிறீங்க. ஆ உங்கள் பள்ளிக்கூடத்துக்கு தான் நம்ம போகிறோம். அந்த அண்ணா கூட்டிக்கிட்டு போகிறார்.
ஓ, பள்ளிக்கூடத்துக்கு தான் போகிறோம்.
சரி கேட்க சரி. இந்த கோயிலடியில் இருந்த பெரிய நெல்லி மரம் ஒன்று எப்படி சரிஞ்சு விழுந்திருக்காண்டு பாருங்க. இந்த அளவுக்கு காற்று கூடங்க. தாத்தா ஒரு சின்ன பிள்ளையை தலையில் வச்சு கொண்டு போகிறாரு பாருங்க. ஆக்கள் வந்து பள்ளிக்கூடத்துலேயும் இருக்கணுமாம் வந்து, அதே மாதிரி இங்கால கோயிலின் அன்னதான மண்டபத்துலேயும் இருக்கணுமாம். இப்போ சாப்பாடு குடிக்கணும் பள்ளிக்கூடத்தை. அதில் வந்து ஆட்கள் வந்து வந்து கொண்டு இருக்கணும் பள்ளிக்கூடத்தை சாப்பாடு எடுக்கிறதுக்கு.
மிளகுல வந்து கொண்டிருக்கீங்கன்னா
அதை வைத்தா தான் தெரியும்.
வந்து கொண்டிருக்கோம். இப்போ சாப்பாடு வந்துட்டு எல்லாரும் வந்து கொண்டிருக்கிறோம் உள்ளே இருந்து. இந்த அண்ணா தான் இந்த தங்களோட ஊரை சுற்றி காட்டுறார். இதால் வாங்க, இதால் வாங்க, இதால் வந்தால் பள்ளம், இதால் மேடுன்னு சொல்லி சுற்றி காட்டி கொண்டிருக்கார் இந்த அண்ணா தான். என்ன என்ன இடம் என்ன? தவசிலமோ? ஓ, வேறு என்ன சொன்னீங்க? ஆ, குளம். தவசியை வட்டி போட்டு குளம் மட்டும்தானே இருக்கு இப்போ.
ஒவ்வொரு ஊருக்கு மேலே கூட அழுகண்டு தெரியுமா? வீடு வந்து எவ்வளோ சாமான்கள் தனியாக இப்படியே இதுகள் எல்லாம் தண்ணி உள்ளூர் தண்ணி நிற்குது.
விட்டுட்டு போட்டணுமோ? ஆ, இதோட வீட்டை பாருங்க, ஆக்கள் விட்டுட்டு எழும்பிட்டு போயிட்டீனம்மா.
வீட்டை பாருங்க, அப்படியே ஃபுல்லாக.
வெள்ளம் நிற்க. அம்மா என்னம்மா தேங்காய் வெளியில ஓட்டிட்டு போகலாம் அடக்கு வெள்ளத்தோட. என்னம்மா வெள்ளம் காணுமே? அது சரி. இங்க முன்னுக்கு பாருங்கோ, என்னத்துல வரீனவண்டு எங்கன்னு ஒரு அண்ணா வாரார் பாருங்க, என்னத்துல வாராண்டு. தன்னை பிள்ளைய வெளியில கொண்டு வர்றதுக்காண்டி எப்படி கொண்டு வர்றான்னு பாருங்க. அதோ வரா. எங்க போறீங்க ரெண்டு பேரும்?
வீட்டை கடைக்கு போகிறோம், போய் போகிறோம்.
எங்க போறீங்க? எங்க போறீங்க சொல்லுங்க, சொன்னாதான் விடுவோம். ஏன் போறீங்க கடைக்கு?
சூப்பு தடி வேண்ட.
ஆ, அதுக்கு அப்பா அப்படி இழுத்துக்கொண்டு போறீங்களோ? இப்படி போகணுமா சூப் தடி பண்றதுக்கு? அப்பா அதை நீங்க விட்டுருக்கலாம்.
தண்ணி தூக்கி கொண்டு போக மாட்டேன், பள்ளத்தில் ஏற்றி கொண்டு வந்து.
எங்க போறீங்க?
எங்க போறீங்க?
சொல்லுங்க பூமிக்காண்டு.
குட்டிக்கு என்ன பேர்? பூமிகாவா? எங்க எங்க நீந்த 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 தெரியாதா பிள்ளைகளுக்கு?
இல்லைன்னு
நீந்த மாட்டீங்களா? கூடாது தண்ணியே என்ன தங்க கூடாது கீழே தண்ணிக்குள்ள என்ன?
இல்ல, வீட்டை வெள்ளம் வந்ததா? உங்களோட வீட்டையும்
சொல்லுங்க. தண்ணி வீட்டுக்கு நிற்கிது.
வீட்டை வந்ததா?
வீட்டுக்கு நிற்கிறேன்னு சொல்லுங்க.
ஆ, மாத சம்பளத்துக்கு தான் இந்த வேலை செய்யறாரு. யார் ஒய்ஃப்ட்டே பண்றீங்களோ?
ஓ, அவங்க தான் தாராங்க.
ஆ, சரி சரி, பார்த்து போங்க.
சாப்பாடும் இல்லை.
அப்படியே பாருங்க, இந்த ஏரியா ஃபுல்லாகவே இப்படியே தண்ணி இருக்குது. எல்லாரும் வந்து பள்ளிக்கூடத்தில் இருக்கிறோமா, வீடுகளில் ஆட்கள் இல்லையா? அதான் அந்த அண்ணா சொல்கிறார். பரவாயில்ல, இங்கே இருந்தாலும் அப்படி நடந்து வரக்கூடியதாக இருக்குது. அந்த நாவலடிக்கு போனாங்க, அங்கே நடந்தே போக முடியாது தண்ணிக்குள்ள. ஏன்னா கிட்டத்தட்ட இடுப்பு மட்டத்துக்கு தண்ணி நிற்கிது.
ரெண்டு நாள் ஓடிட்டு கொஞ்சம் தண்ணி கொஞ்சம்
ஓ, ஆனால் இது வந்து மண்ணிலம் தானே என்ன, மண்ணில மட்டுமே தண்ணி ரங்குறேன்னு சொல்கிறேன் இல்லை, ஏன் ஓடாமல் இருக்கு?
தண்ணி ஓடாதுங்க. என்ன பிரச்சனைன்னா பேக்கால் பட்டி கூடாது.
இந்த சரி, இந்த தண்ணி எங்கே அப்படி போகுது?
உள்ளுக்கே நின்று பார்த்த வேண்டிய
கடற்கரைக்கு போகாதோ?
அப்படி ஒரு இருந்தாலும் எங்களுக்கு எவ்வளோ வரணும்.
பாருங்க, இதால இங்கே சாவச்சேரி கடற்கரை இருக்கு, அதுக்கெல்லாம் பட்டி.
இல்லை இல்லை, அங்கே அங்கത്തെ தண்ணி கச்சா சைடு கிளாலி சைடு இருக்குல்ல, அங்கത്തെ தண்ணியெல்லாம் வந்துங்க இதுக்கு வந்து கிளாலிக்கு போகும்.
ஓ ஓ
கிளாலிக்கு என்ன கிளாலிக்கால வந்து அப்படியே நாகர்கோயிலுக்கு போகுது. நாகர்கோயிலுக்கு போக மிச்ச தண்ணி இதுக்கு அடப்பட்டு இருக்கு.
ஆ இதால நாகர்கோயிலுக்கு தான் போகுது. அப்போ இங்கால பக்கம் கடலுக்கு போகல, கச்சா சங்குப்பட்டி கடலுக்கு போகல,
போகல. அதில் மீன் அங்கே போக மாட்டா தண்ணியெல்லாம் இதுக்கு அடங்கி நிற்கும். இப்போ நாங்கள் இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா நாலு மாதம் மூணு மாதம் இருந்தப்போ நாங்கள் வழியாக நடந்து இருக்கலாம்.
நடந்துக்கிறேன்.
மற்றது தண்ணிகள் ரெண்டு மாதத்துக்கு வீடு வழியாக இருக்கலாம்.
ஆ சரி சரி, கஷ்டம்தான். வெயில் என்றாலும் மோட்டர் சைக்கிள் ஓடையில அது புழுதி மண்ணுக்க.
ஓ
என்னம்மா வெள்ளம் காணுமோண்ணே? கொஞ்சம் வேண்டி கொண்டு விரட்டு என்ன பண்ணுற போய். ஆ இவ்வளோ என்ன எனக்கு வெறும் மேலே நடக்கிறதுக்கு என்னடா தண்ணி வந்து கூட வந்துட்டு முழங்காலுக்கு மேலே வந்துட்டு
தண்ணி
வரியில உண்மையாக தான் இங்கே முழங்காலுக்கு மேலே நிற்கிது.
இதே தானே, இதுக்கு மேல தண்ணி வேணும் அங்கால இருக்கு என்ன? இவ்வளோத்துக்கு வருமே என்ன? இந்த தண்ணி இப்போ எப்போ எவ்வளோ செல்லும் அந்த பத்தை
விடுப்பு மடத்துக்கு தண்ணி ஒன்று கூட்டிக்கின்னு போயினோம்.
இப்போ நாலஞ்சு மாதம் முடியும்.
சுமித்தினே தேவையில்லாம வந்து விட்டுட்டு. இது என்னண்டா இதுக்கு வந்து மீன் ஏறி நிற்கிதாம். கடல் மீனா இல்லை ஜப்பான் மீனாலோ?
குளத்து மீன்கள், குளத்து மீன்கள்.
ஆ குளத்து மீன்கள் ஏறி நிற்கிதாம். அதுக்குள்ள பாருங்க அவையில இந்த விலை கட்டி இருக்கேன் இதுக்குள்ள. இவர் உண்மையாக கூட்டி வந்து பழி வாண்டி போட்டினான். கிட்டத்தட்ட இங்கால வந்து நெஞ்சு மடத்துக்கிட்ட தண்ணி வந்துட்டுது. வாரம் ஓ வீட்டு தான் வேணுமா? இதோ உங்களுக்காக வாங்க, வீட்டு திட்டம் தரலாம் வாங்க. உங்களுக்கு நான் வீட்டு திட்டமே இந்த தண்ணிக்கே வீட்டு திட்டம் வேணுமா?
வாங்க. நாங்கள் கடைக்கு போய் நான் கொடிகாம மார்க்கெட்டுக்கு போய் தான் போயிடுவேன். சாமான் பண்ணி கொண்டு கடையெல்லாம் போய் வரும்.
ஆ
கொடிகாமத்துக்கு போய் தான் போயிடணும்.
ஆ அதில் வர ரெண்டு பேரும் பேசினோம். எங்களை வேலை வட்டியில் அவன் ரெண்டு வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறான். போய் வீட்டில் வேலை வட்டியை பார்க்க சொல்லி அவன் சொல்கிறதுலேயும் ஒரு லாஜிக் இருக்குதான். இதில் வர ஒரு அண்ணாண்ட வீடு தான் இந்த வீடு. உறவுகளை நீங்கள் பார்த்தா தெரியும். இது வந்து தவசி குளம், கொடிகாமம் தவசி குளம். முடிஞ்சால் நீங்கள் எல்லாரும் இவ இந்த இடத்துக்கு உதவி செய்ய முடியும்னா உதவி செய்யுங்கோ. இவ என்ன நம்பர் வேணுமெண்டா நான் இந்த வீடியோவில் கடைசியில் போட்டு விட்றேன் பாருங்கோ. உதவி செய்யுங்க. எல்லாருமே வந்து பள்ளிக்கூடத்துலேயும் கோயில்லையும் தான் இருக்கணும். இங்கால போக போக தண்ணி மட்டம் கூடிடுது, பேர்செல்லாம் கிடக்குது. இங்கே அங்கே ரெண்டு எல்லாரும் சிரித்து கூத்தடிச்சு கொண்டிருக்கிறோம். நாங்கள் இங்கே தண்ணிக்கே வந்து நிற்கிறோம். என்னத்தை சொல்ல, நினைச்சா கவலை, கதைச்சா வேதனை. இந்த வீடியோ எங்கள் அம்மா பார்த்துட்டு தான் இன்றைக்கு இதுக்கு எனக்கு சிரிப்பு. இதுக்குள்ள வந்து எல்லா வீடும் வந்து கொட்டில் வீடுன்னு சொல்ல இயலாது. சில சில வீடுகள் கொட்டில் வீடு, சில சில வீடுகள் வந்து பெரும்பான்மையான வீடு கல்வீடாக தான் இருக்குது. இதில் வந்து பெரும்பான்மையான வீடு வந்து கல்வீடும், ஒரு இருபது வீடுகளுக்குள்ளே தான் கொட்டிலும் இருக்குது. இதில் பாருங்க, எங்களோட வந்து ஒரு அண்ணா அந்த வீடு எவ்வளோத்துக்கு தண்ணி நிற்கிதுன்ட்டு எங்களை நிது போயிட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டு.
இது துரோகம் துரோகம். எனக்கு அப்பா விளங்கல என்ன உப்பா விளங்குது. ஏன் அந்த அண்ணா ரம்ம வச்சு கொண்டு போறான்ட்டு. இவ்வளோ தண்ணியெல்லாம் சின்ன பிள்ளைங்க கழுத்து மட்டத்துக்கு தண்ணி நிற்கும். அதால தான் அந்த அண்ணா ரம்ம வச்சு கொண்டு போறார். நானே நுனி விரல்ல நின்று தான் இப்போ நடக்கணும். அப்படி இருந்தால் எனக்கு முழங்காலுக்கு மேலே தண்ணி நிற்குதுண்டா. அப்போ அந்த சின்ன பிள்ளைகளுக்கு எங்கே நிற்கும்? ஓ, பின்னால் நிற்கிற அண்ணா சொல்றார், கேட்டால போய் எடுக்கட்டான், கேட்டால போக வீட்டுக்கு ஆக்களில கல்ல ரெண்டு அடி பண்ணுறது நாங்கள்லான்.
நான் நிக்கிறேன் நான் நிக்கிறேன் மருமகன்.
நீ நீங்க நிற்பீங்கள், வேண்டது நாங்கள்லாம் அடி. இதோட வீட்டை பாருங்க, எந்த அளவுக்கு தண்ணி நிற்கிதண்டு. நாங்கெல்லாம் விட்டுட்டு எழும்பி போயிட்டினோம். இப்போ ரங்கிட்டு போல தண்ணி வத்திட்டோ.
வத்திட்டு அது ஃபுல்லா உள்ளுக்கு ரெண்டு தண்ணி. ஆ வத்திட்டு.
ஆ சரி சரி. இதில் ஒரு அண்ணாவும் தங்கச்சியும் வரியிடம் வெள்ளம் கூட. எதுக்கா குளிக்க நீங்கள்?
இவ்வளோ கடந்து அங்கால போனா இவ்வளோ தண்ணி நிற்குது.
ஓ
அதுக்கு குளிச்சோம் ஒரு நூறு படிக்கவங்ககிட்ட.
நல்லா சோக்கா தான் இருக்கு. முழு பேரும் கடி சொறி வர போகுது.